தூக்கமின்மை, கண் சார்ந்த பாதிப்பு, எப்போ பார்த்தாலும் கோபமாகவே இருக்கிறோம். இதுக்கு என்ன செய்யலாம்? மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் உள்ளே சாப்பிடாம வெறும் இலைகளை வச்சு இதை சரி பண்ண முடியும். எப்படி படுத்துறது? கைகளில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரலுக்கான முக்கிய பகுதி இருக்குது. இந்த இடத்துல முதல்ல ஒரு 2 நிமிஷம் அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சை இலையை இந்த மாதிரி டேப்பில் ஒட்டிட்டு இந்த இடத்துல கல்லீரல் இருக்கக்கூடிய பகுதியில் இப்படி ஒட்டிடுங்க. இரவு ஒட்டிட்டு காலையில் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் இதை பிச்சு எடுத்துடலாம். நைட்டு ஒட்டிட்டு படுத்தீங்கன்னா நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். இது தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்ணில் எரிச்சல் இருக்குது, கண் வலி இருக்குது, கண் வந்து சரியாக தெரியல, எல்லாம் சரியாகும். ஆழ்ந்த தூக்கம் வரும், மனம் அமைதி பெறும். இதை செஞ்சு பாருங்கள். உச்சி முதல் பாதம் வரை வரக்கூடிய எந்த ஒரு நோயுமே இலை விதை சிகிச்சை மூலம் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். ஜனவரி மாதம் 24, 25, 26 வெள்ளி, சனி, ஞாயிறு இரவு 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பு.